தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் வாழ்த்தி வணங்குவாம். பக்தியில தொண்டு அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமான ஒரு செயல். நான் பக்தங்கிற பேர்ல வந்து ராஜா மாதிரி சிம்மாசனத்துல போட்டு உக்காந்துருக்கிறத விட அடியாருக்கு அடியாரா இருந்து தொண்டு செஞ்சு பகவானுக்கு தொண்டு செய்யணும், பகவானோட அடியாருக்கு தொண்டு செய்யணும். அதையும் என்னைக்கோ ஒரு நாள் கோவிலுக்கு போனேன், ஒரு அன்னதானம் போட்டேன், ஒரு இது நடத்தினேங்கிறது இல்லாமல் தினப்படி நம்ம வாழ்க்கையில வந்து இந்த தொண்டுங்கிறத நம்மளால முடிஞ்ச உதவி நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். இல்லை, இது பொதுவான விஷயம், நம்ம உதவி செய்யணும், ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது. அதில் தொண்டர்லேயே சிற ரொம்ப பிரதானமாக சொல்லப்படுறது அடியார். அடியார்னு ரொம்ப பிரதானமாக சொல்லப்படுறது தன்னையும் அடியேன் என்று தன்னை தாழ்த்தி அப்படி இறைவனை தலைவனாகவும், தான் ஒரு தொண்டன், நான் ஒரு நீச்சன் அப்படின்னு அப்படி கூனி குறுகி நின்னுண்டு ஆனால் பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் சாதிச்சவர் திருநாவுக்கரசு நாயனார் அப்படிங்கிற அப்பர். அவரோட சரித்திரத்துல முதல்ல பூர்வ கதை இருக்கு, அதை நம்ம இந்த பதிவுல பார்ப்போம். திருநாவுக்கரசு வளர் திருத்தொண்டின் நெறிவாழ வருஞானத்தவ முனிவர் வாகீசர் வாய்மை திகழ் பெருநாமச் சீர்பரவல் ஊறுகின்றேன் பேருலகில் ஒரு நாவு குறை செய்ய உண்ணாமை உரணாதேன் அப்படின்னு சேக்கிழார் சொல்றார். திருநாவுக்கரசரோட பூர்வ கதை. அவர் அவதாரம் பண்றதுக்கு முன்னாடி அவர் எதுக்காக அவதாரம் பண்ணார், எப்படி பண்ணார், என்னங்கிறத சொல்ல வர்றார். திருநாவுக்கரசங்கிறவர் கைங்கரியத்துக்காக வந்தார்னு சொல்லிட்டோம். அவர் வந்து எப்படி இங்க வந்தார், அதுக்கு பின்ன அதுக்கு உள்ள ஒரு சுவாரஸ்யமான கதை. ராமாயணத்துக்கு கூட இந்த கதையில முக்கியமான சம்பந்தம் இருக்கு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரகசியமான விஷயம், அவ்வளோவா யாருக்கும் வெளியே பிரகடனமா தெரியல. என்ன அப்படின்னா, கைலாச பர்வதத்துல நடந்த காட்சி இது. கைலாசத்துல எப்பயும் போல வந்து பார்வதி பரமேஸ்வரன் இருக்கா. அப்போ ஒரு டைம் வந்து அங்க அந்த பர்வதத்து மேலே வந்து தசக்ரீவன் அப்படிங்கிற ஒரு ராட்சசன் பறந்து போயின்னு இருந்தான் விமானத்துல. விமானம்னா அந்த காலத்துலேயே உண்டு. அப்போ போகும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவனோட விமானம் வந்து பறக்கலை, அப்படியே நின்று போயிடுத்து. என்னடா அது பெட்ரோல் எது காலி ஆயிடுதா அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. கீழே இருந்து அசைது கேட்கறது, இது கைலாச மலை, இங்கே யாரும் மேலே பறந்து போகக்கூடாது, பிரதட்சிணமாக தான் போகணும் அப்படின்னு சொல்லி அசரீதி கேட்கறது. என்ன எனக்கு தடையா ஒரு மலையா, பார்த்துடுறேன் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு என்ன பண்ணா இந்த கீழே இறங்கி வந்தான். வந்தபோது அங்கே நந்திகேஸ்வரர் இருக்கார். அவர் சொல்கிறார், யாருப்பா அது உள்ள, சும்மா எல்லாரும் வரக்கூடாது, அனுமதி இல்லாமல் இந்த பக்கம்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கும் போது அவரை பல்லாருன்னு ஒரு அறை அரைஞ்சு விட்டு உள்ளே போயிட்டான். உள்ளே போய் எனக்கு தடையா ஒரு மலையா, இதை பிடுங்கி போடுறேன் பார் அப்படின்ட்டு தன்னோட இருபது கை அவனுக்கு, அந்த ராட்சசனுக்கு இருபது கையாலேயும் அந்த மலையை பிடிச்சி பேக்கறான். அவனால் பேக்க முடியல. ஆனால் மலை ஆடுறது அவனோட பலத்துக்கு. அப்படி ஆடும்போது அங்கே என்ன நடக்குதுன்னா, அப்போ அப்போ வந்து பிரம்மா வந்திருக்கார். அது கெஸ்ட் வந்தாங்க, பிரம்மா வந்திருக்கார். அவரும் சிவனுமா பேசின்னு இருக்கா. ஏதோ பார்வதி தேவி நந்தவனத்துல இருக்கா. மலையே ஆடினோடனே பார்வதி தேவி பயந்து போயிட்டா. சின்ன குழந்தை. அம்பாளுக்கு வந்து பாலா அப்படின்னு பேர், பாலாம்பிகை அப்படின்னு சொல்லுவா. கன்னியாகுமாரின்னு சொல்கிறோம். கன்னிகானாலே அம்பா தான். அந்த அம்பா விளையாடி இந்த கா நந்தவனத்தில் இப்படி மலையே ஆடினோடனே ஒரு எர்த்து குவாக் மாதிரி என்னடா இது அப்படின்னு இருந்தோடனே வந்து இங்கே ஓடி வந்துட்டா. சுவாமிகிட்ட ஓடி வந்து இப்படி முறையிடுறா, என்ன இப்படி யாருதே என்னன்னு இப்படி இருக்கேன்னு கேட்கும்போது சுவாமி என்ன பண்ணார்னா தன்னோட கால் கட்டவரலால் அந்த மலையை அமுக்கிட்டார். ஒரு அமுக்கு அவனோட இருபது கையும் போயிடுது. இருபது கையும் அந்த மலைக்கு அடியிலேயே நசுங்கி போயிடுது. அவனா உட்காந்து காட்டு கத்து கத்துறான், அம்மா ஐயோ அது இதுன்னு கத்துறான், வழி தாங்க முடியலையே போலையே இதுன்னு அழறான் கத்துறான். ஆனால் பெருசாக யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஆனால் கைலாச மலை இல்லையா, சுற்றியும் பல ரிஷிகள் ஞானிகள் யோகிகள் தபஸ்விகள்லாம் இருப்பா. இந்த ஊருக்குள்ளே இருந்தால் தான் நம்மளால் ஃப்ரீயாக தபஸ் பண்ண முடியாதுன்ட்டு நிம்மதியாக தியானம் பண்ணலாமேன்ட்டு இங்கே வந்து தியானம் பண்ணுறான். இங்கே பகவானும் இருக்காருன்ட்டு பார்த்தா அவளுக்கு வந்த பிரச்சனை இங்கேயும் ஒருத்தன் வந்துட்டான் இடைஞ்சலுக்கு. இப்படி எல்லாரும் இவன் கத்துறதுனோடனே எல்லாம் எழுந்து ஓடி போயிட்டா. ஆனால் அங்கேருந்து ஒரு முனிவர் வந்தார், வாகீசர் அப்படின்னு பேர் முனிவர். அவர் வந்து கேட்குறார், ஏன்பா யாருப்பா நீ எதுக்கு அழற அப்படிங்கிற. இந்த மாதிரி சொல்கிறான், நான் இந்த மாதிரி வந்தேன், இப்படி ஆச்சு, மலையை தூக்க போகிறேன், என் கை இது இது எடுத்துன்னு. இதுதான் நீ பண்ணலாமா, இந்த மலையை போய் உன்னால் தூக்க முடியுமா, பரமேஸ்வரன் இருக்கார் இங்கே, அதை போய் தூக்கி போட வந்தியா அப்படின்னு அவர் அட்வைஸ் பண்ணுறார்.
அப்புறம் சொல்றாரு, உனக்கு என்ன தெரியும், நீ என்ன அத்தியனம் பண்ணியிருக்கேன்னு கேட்டார். நான் வந்து சாமவேதம் சுவாமி அப்படின்னா. அப்படியா, சரி சாமகானம் பண்ணு, நீ சாமகானம் பண்ணேன்னா சுவாமி மனம் இறங்கி வந்து உனக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். உடனே இவன் என்ன பண்றான்னா, இவன் சாமகானம் பண்றான். பண்ண உடனே சுவாமி அவனோட பக்திக்கு மயங்கி அவனோட வேண்டுதலுக்கு செவிச்சாச்சு வந்து நிற்கிறார் எதிர்த்தாப்புல. சுவாமி அம்பாள் எல்லாருமா வந்து நிற்கிறா. கைலாசமெல்லாம் இருக்கான் அவன் அவன் அப்படியே வாக்கிங் டிஸ்டன்ஸ் வந்து, யாருப்பா நீ, என்ன வேணுங்கிறது. இந்த மாதிரி நான் இங்கேருந்து வரேன், இப்படி ஆச்சு தெரியாதனமாக பண்ணிட்டேன், என்னை காப்பாற்றணும்னு சொன்னோன்னே அந்த கையை எடுத்து விட்டு அவளை காப்பாற்றுறாரு. நான் உன்னோட உன்னோட சாமவேதத்தில் ரொம்ப மயங்கி போயிட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு அப்படிங்கிற. இந்த வரம் கொடுக்கறதுலயே ஒன்றா நம்பர் பரமசிவன் தான். ஏன்னா யார் எதை கேட்டாலும் கொடுத்துருவார். இது இவனுக்கு இதை கொடுக்கலாமா, அவனுக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு தெரியாது. ஏன்னா அந்த கருணை, அவன் நான் அவனுக்கு என்ன கேட்டாலும் என் பக்தனுக்கு நான் கொடுப்பேங்கிறது குழந்தைத்தனமாக கொடுத்துருவார். இப்படிதான் என்ன கேட்டான் இவன், இவனும் அசட்டு பையன். இந்த இப்படி அழுதுருக்கானே, இப்படி அழுது அழுது அழுததுல வந்து இவனோட பேரே மாறி போயிடுது. அந்த அளவுக்கு அழுதுருக்கான். அதனால தான் இப்படி கேட்கறாரு. ஏன்னா அழறதுக்கு ரோதனம்னு பேர். இப்படி அழுது அழுதுனால தான் இவனுக்கு பேரே ராவணன்னு ஆகி போச்சு. இவன் தான் ராவணன். சொல்றேன், இதுக்கும் ராமாயணத்துக்கும் என்ன இதுன்னு நம்ம சொன்னேன் இல்லையா, இங்கேதான் விஷயமே வர்றது. சுவாமி என்ன வேணும்னு கேட்டாரா, உடனே கேட்டான் பக்கத்துல அம்பாள் நிற்கிறா, சின்ன பொண்ணா பதினாறு வயசு பொண்ணா, இந்த பொண்ணு வேணும்ட்டான். அவன் அவன் புத்தி எப்படி பாருங்க, இந்த பொண்ணு வேணும்ட்டான். இவரும் சரின்னு கொடுத்துட்டான். ஏன்னா பக்தன் கேட்டால் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு கொடுத்துட்டார். அப்புறம் என்ன வேணும்னு கேட்டார். மூன்றரை கோடி ஆயுசு வேணும்னா, அதாவது இந்த பொண்ணு கூட வாழ்றதுக்கு எனக்கு எனக்கு மூன்றரை கோடி வருஷம் ஆயுசு கொடுங்க அப்படின்னார். அதையும் கொடுத்துட்டார். இவன் நான் ஜம்முன்னு கிளம்பிட்டான், வந்ததுக்கு ரெண்டு லாபம் போ அப்படின்னு. இந்த ஆத்து மாப்பிள்ளை அசலாக இருந்தால் நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு ஜோக்கா சொல்லுவா. அந்த மாதிரி பெருமாள் பார்த்துட்டு இருந்தார். என்னடா அது நம்ம தங்கையும் தூக்கி கொடுத்தா இப்படி பண்ணிட்டாரே பரமசிவன் அப்படின்ட்டு நம்ம தான் அதை பண்ணணும் அப்படின்ட்டு அவர் வரார். இந்த சில பைத்தியங்கள்லாம் உண்டு, ஏதாவது வித்தியாசமாக இருந்தால் அதைத்தான் இவன் நோண்டி நோண்டி பார்ப்பா. நல்ல விஷயமே அவ கண்ணில் படாது. இன்னைக்கு கூட ஃபேஷன்னு எல்லாம் இது பண்ணுறா இல்லையா, இந்த மாதிரி அன்னைக்கு இருந்துருக்கு போல இருக்கு, அன்னையிலேருந்து இன்னைக்கு இருக்கு. அதுவும் சனாதனம் இன்னைக்கு தொட்டு தொட்டு வர்றது. என்ன பண்ணுறாரு மகாவிஷ்ணு ஒரு சின்ன பையனா வந்து இவன் புஷ்பகமானத்தில் போகிற வழியில ஒரு இடத்துல ஒரு மரம், பனை மரத்தை வந்து கவுத்து போட்டு ஐ மீன் தலைக்கீழ நிற்க வச்சு அதோட வேறு மேலே இலை கீழே நிற்கிறது, அந்த வேரில் கொதிக்கிற எண்ணெயை காய்ச்சி காய்ச்சி ஊற்றின்னு இருக்காரான். இவன் அந்த வழியாக போகிறான், பார்த்தான், என்ன இது புதுசாக இருக்கே அப்படின்னு தோணிச்சு. வழக்கமாக நம்ம தானே ஏதாவது பைத்தியக்காரத்தனமாக பண்ணுவோம், இன்றைக்கி என்ன புதுசாக ஒரு ஆள் இருக்கான்னு யோசிச்சிருப்பாங்க போல இருக்கு. அவனும் போயிட்டான். உனக்கு அறிவு இருக்கா, இப்படி யாரா பண்ணுவாளா அப்படின்னு கேட்டான் பெருமாளை பார்த்து. அவர் கேட்டார், உனக்கு அறிவு இருக்கா, என்ன சொல்றியே அப்படின்னா. நான் என்ன பண்ணேன்னா, இது யாருன்னா, ஆ இப்போ தான் கைலாயத்துக்கு போனேன், போனதுக்கு நல்ல லாபமாக பாரு, அழகான பொண்ணும் இவ கூட வாழ்றதுக்கு மூன்றரை கோடி ஆயுசு அப்படின்னு வாழ்ந்துருக்கேன்னு பெருமையாக சொன்னான். முதல்ல கேள்வி கேட்டார், இந்த பொண்ணா, இது யாரு? பரமசிவனோட பொண்டாடி. அடப்பாவி, ஏண்டா அடுத்தவன் முன்னாடி போய் கேட்கலாமா? உனக்கு வேணும்னு நீ கேட்டிருந்தேன்னா பரமசிவன் ஒரு அஞ்சு இதே மாதிரியே ஒரு இன்னொரு பொண்ணு சிருஷ்டி பண்ணி கொடுத்துருக்க மாட்டாரா? ஆ போய் இப்படி கேட்டிருக்கிய அல்ப புத்திகாரா அப்படின்னு திட்டிட்டு அப்புறம் என்ன சொன்னேன், மூன்றரை கோடி ஆயசா, அது என்ன மூன்றரை கோடி? ஒன்று மூணு கோடி கேளு, இல்லை நாலு கோடி கேளு, அது என்ன மூன்றரை, அது என்ன அரை, அது என்ன அரைன்னு பெருமாள் குழப்பி விட்டுட்டார். இவனுக்கு இந்த மூணு மறந்து போச்சு, நாலு மறந்து போச்சு. திரும்ப கைலாசத்துக்கு போனான், இந்தாங்க பொண்ணு அப்படின்னா. அப்புறம் எனக்கு மூன்றரை கோடி வேணாம், அரை கோடி போதும்ட்டான். ஐம்பது லட்சம் வருஷம். என்ன கேட்டால் இவர் ராமரா வந்து ராவணனை கொன்னதை விட இதுதான் பெரிய உபகாரம். இல்லைன்னா அவன் இன்னி வரைக்கும் உட்காந்துருந்தான் ராவணன், அவன் ஓரத்தில் உட்காந்துட்டு இன்னைக்கும் படுத்திட்டு இருந்திருப்பான். ரிஷிகள் முனிவர்கள் இந்த மாதிரி இல்லாமல் நம்மளையும் சேர்த்து படுத்திட்டு இருந்திருப்பான். ஐம்பது லட்சம் வருஷத்துலேயே அவனை தீர்த்து கட்டியாச்சு இது வரம் கேட்டதுனால. இந்த பொண்ணு வேணும்னு இன்னும் பொண்ணு சிருஷ்டி பண்ணி கொடுத்தார். அதுதான் வந்து மண்டோதரி. எப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த வால்மீகி ராமாயணத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சுந்தர காண்டத்துல இந்த ராமர் வந்து இது ராமர் வந்து ஆஞ்சநேயர் அனுப்புறார், போய் சீதை எங்கேன்னு பார்த்துட்டு வான்னு. சுந்தர காண்டத்துல அவர் வந்து கங்கையில வந்து தேடுறார் ஹனுமான். ஒவ்வொரு ஆகமா போய் பார்க்குறார், ஒவ்வொரு ஊரா போய் பார்க்குறார், ஒவ்வொரு ஏரியா ஏரியாவா. அப்போ மண்டோதரியை பார்க்கும்போது அந்த இடத்துல வால்மீகி சொல்றார், கௌரியும் கனகவர்ணாங்கியும் அப்படின்னு சொல்றார். இந்த பொண்ணை பா இந்த பொண்ணை பார்த்தோடியே அது மண்டோதரியை பார்த்து பார்க்குறான். அதாவது சீதை எங்க இருக்குன்னு பார்த்து வரான். இவ சீதையா, இவ சீதையா, இவ சீதையா, சீதை யாருன்னு பார்த்துன்னு வரும்போது மண்டோதரியை பார்த்து சொல்றான், பார்க்க அம்பாள் மாதிரி இருக்காளே கௌரியும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றார் வால்மீகி. சூக்ஷ்மமான விஷயம் அதெல்லாம். இப்படி இருக்கும்போது இப்படி வந்து இதுக்கான ரெஃபரன்ஸ் ராமாயணத்துல இருக்குங்கிறதுக்காக சொல்றேன். இப்படி வந்து இவர் கொடுத்தாருனோடனே அப்புறம் தெரியும் வந்து இந்த ராவணன் எத்தனை அட்டோலியம் பண்ணா எல்லாம் பண்ணாங்கிறதுக்கு. இதுக்கெல்லாம் மெயின் காரணம் யாருன்னு பார்த்தா அந்த வாகீசர்னு ஒரு முனிவர் வந்து ஐடியா கொடுத்தாரு, நீ சாமகானம் பண்ணி பகவான் மயங்கிடுவார், உனக்கு வரம் கொடுப்பார். அவர் தான். அவரை முதல்ல பிடிக்கணும். இவரால தான் எல்லா பிரச்சனையும் வந்தது. இவர் வாட்டுக்கு கம்முன்னு எங்கேயா போய் தப்பு பண்ணியிருந்தான்னா அவன் வாட்டுக்கு அழுதுட்டு கிடப்பா, பயமா போயிட்டு போறான், இத்தனை வம்பு வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் தரேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா இத்தனை பேரோட வயிற்றுச்சல் ராவணன் கொட்டின்னு எத்தனை பேரை படுத்தி, எத்தனை பேரை தொல்லை பண்ணி, எத்தனை ரிஷிகளை கொன்று பண்ணி என்னதையும் சொன்னதுனால உனக்கு பெரிய வயிற்ற வலியா கொடுத்து நான் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அனுப்புறார்.
இவரை, இந்த வாகீசருங்கிற முனிவரை. அவர் தான் பூலோகத்துல வந்து அவதாரம் பண்றார் திருநாவுக்கரசர் அப்படின்னு. என்ன சுவாமி, ஏதோ ராவணன் வந்தான் சொன்னா அப்புறம் இவர் வியாதி கொடுத்தாருன்னா இதுல என்ன இதுன்னா, இது ஒரு வியாஜம். அதாவது மகான்களுக்கு இது இதெல்லாம் ஒரு காரணம். வந்து அவர் என்ன பண்ணார் அப்படின்னா கைங்கரியம்ங்கிறத கொட்டிட்டார். இப்படி இல்லாம ஒருத்தர் கைங்கரியம் பண்ண முடியும், கைங்கரியம்னா இப்படிதான் பண்ணணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றது, ஜெம் ஆஃப் மென் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி இவரோட ஒரு பெஸ்ட் ரோல் மாடலே கிடைக்கல இன்னி வரைக்கும். அப்படி கைங்கரியம் பண்ணி கைங்கரிய சிரோன்மணி திருத்தொண்டர் அப்படின்னா இவர் தான். அப்படி கைங்கரியம் பண்ணி காமிச்சிருக்கார். அவரோட சரித்திரத்தை நம்ம வர பதிவுகளில் பார்க்கலாம்.